அது ஒரு பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு கூல் சுரேஷை பார்த்து சொல்கிறாங்க நம்ம சசிகலா ஷகிலா மேடம். கூல் சுரேஷை பார்த்து அவங்க திட்டுறதும் அதுக்கு கூல் சுரேஷ் பதில் சொல்கிறதும் அது அவங்க வாய்க்கா வறுப்பு தகராறு, அது தனி பஞ்சாயத்து. ஆனால் போகிற போக்கில் மக்களை பார்த்து அறிவு கெட்ட முண்டங்களா அப்படின்றாங்க. இவங்க பேசின அந்த இன்டர்வியூவை, அதாவது பாலாக்கு முட்டு கொடுத்து இவங்க உருண்டாங்கல்ல, அந்த உருண்டதை பார்க்கும்போது அந்த ஃப்ளோர் இருக்குல்ல, ஸ்டுடியோ ஃப்ளோர், அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இவங்க அறிவு அப்படியே வழிஞ்சு ஓடிச்சு தாறுமாறா ஆறு மாதிரி. ஏன்னா அவ்வளவு அறிவாக பேசி யாருமே பேசி நான் பார்த்ததில்லை, அறிவு கிட்ட முண்டங்களா அப்படின்றாங்க. குமார், யார் இவங்க? இவங்க சொல்கிறாங்க சீனியர் ஜேர்னலிஸ்ட் உமாபதி சாரை பார்த்து அவருக்கு வயசாயிடுச்சு, அவர் இப்போ என்ன வேலை பண்ணுறாரு, என்ன வேலை பண்ணுறாருன்னு யாருக்குமே தெரியாது, வயசானவங்களை ஏன் கூப்பிடுறீங்க அப்படின்றாங்க. இவங்க இவங்களை என்னவா நினச்சிட்டு இருக்கிறாங்க? அந்த kpy bala இருக்கார்ல, அவர் எப்படி சில டுபாகோர்கள் அவங்க மனசில் வந்து கலியுக கர்ணன் வாழும் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பற்றின இமேஜை பதிய வச்சிருக்கிறாரோ, அதே போல் இவங்க மனசில் யாரோ பதிய வச்சிருக்கிறாங்க போல இருக்கு, இவங்க இன்னும் சின்ன பெண் இல்லை சின்ன வயசு அப்படின்னு சொல்லிட்டு. குமார், யார் இவங்க? உமாபதி என்ன வேலை பார்க்குறாருன்னே தெரியாது, அவரெல்லாம் கூப்பிட்டு எதுக்கு இன்டர்வியூ எடுக்கிறீங்க அப்படின்றாங்க. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களையே தெரிஞ்சதுனால சுதாரிச்சதுனால நான் இன்டர்வியூ எடுக்கிறேன், இன்டர்வியூ கொடுக்குறேன் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. இன்டர்வியூ எடுப்பதும் இன்டர்வியூ கொடுப்பதும் தான் இவங்களின் வேலையா. உமாபதி சார் வந்து 35 வருஷம் ஜேர்னலிஸ்டாக இருந்தவர், உள்ளூர் அரசியலிருந்து உலக அரசியல் வரையும் பார்த்தவர், நிறைய ஸ்கேமு டுபாகோர்ஸ் லோக்கல் லெவல்லேருந்து இன்டர்நேஷ்னல் லெவல் வரையும் பார்த்துருப்பார். ஸோ அவருக்கு பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ஏதாவது ஃப்யூச்சரில் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணோம் அப்படின்னா சிம்பிள், பின்னாடி திரும்பி ஹிஸ்ட்ரியை பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அனுபவங்களும் வரலாறும் தெரிஞ்ச ஒருத்தர் தான் உமாபதி சார். அவர் வந்து இப்போ நடக்கிற விஷயங்கள் இல்லை ஃப்யூச்சரில் நடக்க இருக்கிற விஷயங்களை ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அந்த தகவல்களை வச்சு அந்த அனுபவத்தை அவர் இங்கே பேசுகிறாரு. மேடம், நீங்கள் எந்த 30 வருஷம் 35 வருஷம் அனுபவத்தை ஷேர் பண்ணுறதுக்காக இன்டர்வியூ கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்வீங்க மேடம்? குமார், யார் இவங்க? kpy பாலாவை பற்றி ஏதாவது பேசணும், ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவர் கூட வேலை செஞ்ச பழகுன என்ன மாதிரி ஆளுகிட்ட தான் நீங்கள் கேட்கணும், அதுக்கு எதுக்கு ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவரெல்லாம் கூப்பிட்டு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடம் அறிவார்ந்த கேள்வி ஒன்று கேட்டாங்க பாருங்க. அதாவது இவர் ஒரு டுபாகோர் ஆம்புலன்ஸை கொடுத்துருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாங்க பழகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேபி பாலாவை கூப்பிட்டு அவர் கூட பழகி பார்த்து வேலை செஞ்சு தான் தெரிஞ்சுக்கணுமா. எப்படியும் உமாபதி சார் அந்த ஆதாரங்கள்லாம் வெளியிட்டார். இன்னும் நிறைய ஆதாரங்கள் ஒவ்வொன்றா வெளியே வந்துட்டு இருக்கு. எல்லாருமே அவங்கவுங்க தனித்தனியாக தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. புதுசாக இந்த ஆப் பஞ்சாயத்து வேற வந்துருக்குது, அதை பற்றி பேசுவோம் அப்புறமா. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது தோண்டி எடுக்கிறதுக்கு. இப்போ ஏஜென்சி டெஃபினட்டாக போவோம் பாலாவை நோக்கி. அப்படி போகும்போது சார் உங்களுக்கு பாலா கிட்ட ஏதாவது தகவல் கிடைக்கலன்னா அது உங்களுக்கு தெரியணும்னா சிம்பிள் சார், மேடம் வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க, இவங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமா, அதனால் அப்படியே மேடமையும் கூப்பிட்டு கொஞ்சம் விசாரிங்க சார் அப்படின்னு தான் இப்போவே நம்ம சொல்லிக்கிறோம். அறம் நாடுல உமாபதி சார் நந்தா பேசினாங்கல்ல ஃபர்ஸ்ட் வீடியோ, அதுக்கு தான் இவங்க வந்து பதில் கொடுக்குறேன் பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அதில் அவர் என்ன பேசினாரு, இந்த மாதிரி டுபாகூர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக இருக்கிறானுங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு வந்துட்டு பாலாவுடைய கதையை ஆரம்பிச்சிருப்பாரு. அந்த பேட்டர்னும் இந்த பேட்டர்னும் ஒன்று அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சர்வதேச கைக்கூலியா அப்படின்னு கேள்வியை தான் எழுப்பியிருப்பாங்க, கொஷின் மார்க்கை போட்டு. சர்வதேச கைக்கூலிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. சர்வதேச கைக்கூலிகளாக இருந்தானுங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு பேட்டர்ன் இருந்துச்சுல்ல, அதே பேட்டர்னில் தான் தம்பி போறாரு, வண்டி ஓட்டிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. அந்த வீடியோவில் நேரடியாகவே பாலா பிரச்சனைக்கு வந்திருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு ஏன் அங்கிருந்து ஆரம்பிச்சாரு அப்படின்னா அதுதான் அவருடைய அனுபவம் அப்படிங்கிறது. இப்போ பாருங்க, இவ்வளோ ஆதாரத்தை வெளியிட்ட பிறகும் சில பேர் முட்டு கொடுக்க வர்றானுங்க, இன்டர்வியூ கொடுக்க வர்றானுங்க. இதில் சில தற்கொலைகள்லாம் பார்த்தேன், அது வந்து வீடியோலாம் போட்டுட்டு இருக்குங்க. இதில் ட்ரோல் வீடியோ வேற போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியகாரத்தனமாக இந்த சர்வதேச கைக்கூலி அப்படிங்கிறத பிடிச்சிக்கிட்டானுங்க. சர்வதேச கைக்கூலி, ஆம்புலன்ஸ் தானே சீட்டிங் பண்ணான், ஆர்சி புக்கு தானே சீட்டிங் பண்ணான், சர்வதேச கைக்கூலின்னு அதுக்கு ஆதாரம் கொடு. அவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறதே புரியல. புரியாம தான் அந்த தற்கொலைகளை விடுங்களேன். உலகம் ஆரம்பிச்ச மனித இனம் தோன்றிய அந்த காலத்திலிருந்து டுபாகோர்கள் கூட்டம் ஒரு சிறு கூட்டம் இருந்திருக்கு. அந்த கூட்டத்துக்கு முட்டு கொடுக்குற ஒரு கூட்டமும் இருந்திருக்கு. அது எல்லா காலத்திலும் இருந்திருக்கு, வரலாறு ஃபுல்லாக இப்பவும் இருக்கு, இனியும் இருக்கும். அந்த கூட்டத்தை மாற்ற முடியாது, மாறணும்னு நினைக்கவும் தேவையில்லை, அந்த கூட்டம் மாறாது. அறிவு கெட்ட முண்டங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பார்த்து கேட்டாங்கல்ல அந்த மேடம். அந்த மேடம் எண்டில் அந்த வண்டியை பற்றி பேசினாங்க பாருங்க. ஐயோ என்ன ஒரு அறிவு தெரியுமா? நீங்கள் புதுசாக வண்டி வாங்கினீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் பேர் ரெஜிஸ்டர் ஆகணும், அதுக்கப்புறம் தானங்க நம்பர் கொடுப்பாங்க அப்படின்றாங்க. இது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, என்ன எல்லாம் நம்பரை மறைச்சிருக்கான் நம்பரை மறைச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன் நம்பரை மறைச்சான்? நீங்கள் புதுசாக வண்டி வாங்கினா முதல்ல உங்கள் பேர் ரெஜிஸ்டர் ஆகணும், அதுக்கப்புறம் தானே நம்பர் கொடுப்பாங்க அப்படின்றாங்க. புதுசாக வண்டி வாங்கினா எஸ், அப்போ நம்பர் லேட்டாக தான் கொடுப்பாங்க, ஆனால் ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. கரெக்டு தான், அதனால தான் இவன் மறைச்சிருந்தான் அப்படின்றாங்க. இல்லை எனக்கு புரியல, ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னா அங்கே நம்பரே இல்லைன்னு அர்த்தம். இல்லாத நம்பரை எதுக்கு மறைக்கணும்? அப்புறம் அவங்களே சுதாரிச்சு இது செகண்ட் ஹேண்ட் வண்டியாக கூட இருக்கலாம் அப்படின்றாங்க. இருக்கலாமா? அதாவது வண்டி நம்பர் வந்து டுபாகோர் நம்பர், இது car, high end car, Nissan car, அதோட நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து முதல் வீடியோல சொல்லிட்டாங்க. இப்போ அந்த வீடியோ பார்த்ததும் நமக்கு என்ன தோணுச்சுன்னா அவர் சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக செக் பண்ணி பார்த்தோம். ஆமாம், கரெக்டு, அவர் ஒரு ஆம்புலன்ஸுக்கு எடுத்து போட்டார். அப்போ மற்றதெல்லாம் நாமளே போய் தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் முதல் முறையாக பாலாவுடைய ப்ரொஃபைல் போயிட்டு அந்த இமேஜ் எல்லாம் சர்ச் பண்ணி எடுத்து ஸ்னாப்ஷாட் எடுத்து அதுக்கப்புறம் அந்த நம்பரை வச்சு சர்ச் பண்ணி ஒவ்வொன்றா டீட்டெயில்ஸ் எடுத்தோம். வீடியோவும் ஆல்ரெடி போட்டிருந்தோம். நமக்கெல்லாம் இப்படி தோணுது இல்லை, ஆனால் அவங்களுக்கு எப்படி தோணுது பாருங்களேன். 420 சீட்டிங் ஃபோர்ஜரி வண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த பாயிண்ட்டுக்கே அவங்க வரலங்க. நம்பர் சீட்டிங்க்கே அவங்க வரல. அந்த இன்டர்வியூவை பார்த்தாங்களா இல்லையான்னு கூட தெரில. யாரோ சொல்லி பேசுகிறாங்களான்னு புரியல. அந்த கேள்வின்னு ஒருத்தர் கேட்குற அப்படி அந்த ஆங்கர் தம்பி பாவம் அப்படின்னு தான் சொல்லணும். உமாபதி சார் நந்தா பேசின அந்த முதல் வீடியோ இருக்குல்ல, அதில் பேசின விஷயங்களுக்கும் இவங்க பேசுகிறதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. 4 ஆம்புலன்ஸு ஒரு சி இருக்கலாம், இதுவாயா அவங்க பேசிட்டு இருந்தாங்க? அவங்க பேச வந்தது அதுவா, இல்லை சர்வதேச கைக்கூலி அப்படின்னு சொல்லிட்டு அதையா பேச வந்தாங்க? இவன் என்ன ரூட்ல போயிட்டு இருக்கான் பாருங்க அப்படின்னு தானே சொல்ல வந்தாங்க. ஆனால் சுத்தமாக புரியல. இந்த சீட்டிங் நம்பர் அதை பற்றி பேசல. நம்பர் மறைக்கிறதையும் பார்த்தீங்கன்னா அந்த சசிகலா மேடம், சாரி ஷகிலா மேடமே வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அது செகண்ட் ஹேண்ட் வண்டியாக இருக்கலாம், இருக்கட்டும் செகண்ட் ஹேண்ட் வண்டி. நான் கூட ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கியிருக்கிறேன். என்ன அனுபவத்தில் சொல்லணும் அப்படின்னா, போனோம், வண்டியை பார்த்தோம், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தோம், மெக்கானிக் செக் பண்ணார். அதுக்கப்புறம் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு கூப்பிட்டு போனாங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம், ஒரு 2-3 நாள் ஆகும் அப்படின்னாங்க. சரி ஓகே அது ஆகட்டும், எல்லாம் டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்டோம்ல, எல்லாம் கரெக்டாக இருக்குது, செக் பண்ணிட்டோம், வண்டியை கொடுங்க, பே பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அவன் வண்டியே கொடுக்கல, கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. இல்லைங்க வண்டி எடுக்கிறது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி போகணும், கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்ட்டு கார் எடுத்துகிட்டு தான் போனது. அதுக்கப்புறம் 2-3 நாள்னு சொன்னாங்க. 2 நாள் அது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் கேஷே வாங்கினாங்க. அந்த நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கான ஃபீஸ் மட்டும் தான் நம்ம பே பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் காசு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வண்டியை கொடுத்து அமிச்சாங்க. ஸோ நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாமல் வண்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. இதுதான் ஜென்ரலாக செகண்ட் ஹேண்ட் வண்டி விற்கிறவங்க ஃபாலோ பண்ணுற ரூல். நீங்கள் யூடியூப்பில் நிறைய பேர் வீடியோலாம் போடுவாங்கள்ல செகண்ட் ஹேண்ட் கார் சேல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் அந்த வீடியோலாம் செக் பண்ணி பாருங்கள். அவங்களும் கிளியராக சொல்லுவாங்க, இங்கேயே உங்களுக்கு டாக்குமெண்ட் ப்ராசஸ்லாம் முடித்து உங்களுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அனுப்பிடுவோம் கொடுத்து. ஏன்னா எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து அனுப்பிடுவோம். அதுக்கப்புறம் பெண்டிங்லாம் வச்சுக்கிட்டு அவங்க கூடவே சுற்றிட்டு இருக்கணும் அப்படின்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு ஒரு 2-3 நாள் ஆகும். அந்த 2-3 நாளில் பார்த்தீங்கன்னா ஓனருக்கு யாரும் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறக்கூடாது இல்லை பார்த்தீங்களா? என்ன ஒரு விளக்கம் பார்த்தீங்களா? அந்த விளக்கத்தை எவனுமே கேட்டிருக்க முடியாது. அதாவது இவர் வந்து ஹெல்ப் பண்ணுவாராம். இந்த ஹெல்ப் பண்ணுற அந்த வண்டியுடைய நம்பர் எடுத்து இமீடியட்டாக செக் பண்ணி அந்த ஓனருடைய நம்பரை பிடிச்சி அவருக்கு கால் அடித்து பாலாவை பற்றி கேட்டு டார்ச்சர் பண்ணுருவாங்களாம். எப்படிங்க அது? இப்போ நீங்கள் எப்படி போய் பார்த்த உடனே வண்டி எடுத்துகிட்டு வந்துடுவீங்களா? உடனே வீடியோ போட்டணுமா என்ன? ஏன் அந்த 2-3 நாள் கழிச்சு வீடியோ போட்டிருக்கலாமே? இவங்க வீடியோ போடணுன்றதுக்காகவே அந்த ஆம்புலன்ஸை போய் தேடி பிடிச்சி எடுத்த மாதிரி தானே தெரியுது. அந்த அவசரம் தானே இதில் தெரியுது. சரி, அவங்களுக்கு தான் அந்த அறிவு இல்லை, நம்பரை போய் செக் பண்ணுறது, ஆப்லாம் யூஸ் பண்ணுற அந்த அளவுக்கு சரி அறிவு இல்லைன்னு அவங்க சொல்ல முடியாதுல்ல. அவங்களுக்கு நிறைய அறிவு இருக்கிறதுனால தான் அறிவு கெட்ட முண்டங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பார்த்து கேட்குறாங்க. இதில் எல்லாத்துக்கும் மேலே அல்டிமேட்டாக பாலா கிட்ட இப்போ பேசுகிறான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலாவுக்கு கால் பண்ணுறாங்க. பண்ணி எல்லாரும் ஸ்கேம் பண்ணிட்டான் ஸ்கேம் பண்ணிட்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் பாலா நான் உன்னை ராபின் வுட்டுன்னு சொல்வேன் அப்படின்றாங்க. அங்கேயும் உட்டா, சரி சரியா போச்சு. ராபின் வுட்டா என்ன பண்ணாரு ராபின் வுட்டு? இந்த பாலா ராபின் வுட்டு ஒரு வகையில் யோசிச்சு பார்த்தா அவங்க சொல்றது கரெக்டு தானோ அப்படின்னு கூட தோணுது. நேரடியாக நம்ம எடுத்துக்க முடியாது, பேட்டர்ன் கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது. ராபின் வுட் வந்து பதுக்கி வச்சிருக்கிற, கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற, நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்கிற அவங்க கிட்ட இருந்து ஆட்டையை போட்டு இல்லை கொள்ளையடிச்சு எடுத்துட்டு வந்து இல்லாதவங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இங்கே இந்த பாலா இருக்கார்ல, கலியுக கர்ணன், இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு வேலையை பார்க்குறாரு. ஆனால் பேட்டர்ன் தான் அப்படி இருக்கு, ஸ்ட்ரைட்டாக அப்படி எடுத்துக்கூடாது. வடிவேலு காமெடி ஒன்று பார்த்துருக்கீங்களா? டீ கடையில் இவங்க டீ சாப்பிட்ருப்பாரு. ஒரு சின்ன பையன் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஆளை பார்த்து டேய் குண்டா தடியா அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கும் வம்பு இழுப்பான். அந்த பீஸ் பார்த்தீங்கன்னா பேசாமல் அமைதியாக டீ மட்டும் குடிச்சிட்டே இருப்பான். அப்படி இவன் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில கழுவி கழுவி ஊற்றுவான் அந்த பையன். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வடிவேலு சார் வந்து பொறுத்தது போதும் பொங்கிழு மனோகரா அப்படின்னு சொல்லிட்டு எரிமலை எப்படி பொறுக்கும் அப்படின்னு எழுந்து போயிட்டு அந்த பையனை விரட்டுவார். விரட்டிட்டே போனால் பார்த்தீங்கன்னா அந்த பையன் ஓடிட்டே இருப்பான். அந்த பையனை இவர் விரட்டி ஓடிட்டே இருப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் வந்து அந்த ஆம்புலன்ஸில் இவர் அள்ளி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த பையனுக்கு கமிஷனை கொடுத்துட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா தலைவருடைய கிட்னியை திருடிடுவாங்க. கிட்னியை பறி கொடுத்த வடிவேலு அதுக்கப்புறம் வந்து அந்த ஆளை பார்க்கும்போது தான் அந்த ஆள் சொல்லுவார், ஏன்டா போன மாதம் தான் ஒரு கிட்னியை திருடினானுங்க, இப்போ இன்னொரு கிட்னியை ஆட்டையை போடுறதுக்கு தான் அந்த பையன் அவ்வளோ தூரம் சண்டையை இழுத்துட்டு இருந்தான். நான் அது தெரிஞ்சுதான் அமைதியாக பல்ல கடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். நீ என்னவோ அப்படியே வீராவேசமாக போன, போயிட்டு என்ன நடந்துச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லுவார்ல. கிட்டத்தட்ட அந்த பேட்டர்னில் தான் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மேடம் சசிகலா இல்லை ஷகிலா மேடம் சொல்கிறாங்கல்ல, இந்த ஷகிலா மேடம் சொல்கிற இந்த ராபின் ஹுட்டும் பண்ணுறாரு. இவர் ஏற்கனவே மைத்ரி ஆப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டுபாகோர் ஆப்பு. இங்கே யூடியூப்பில் கண்டென்ட் கிரியேட் பண்ணுறோம் இல்லை இதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா இங்கே ஒரு சேனலை கிரியேட் பண்ணி நம்ம பேசுகிறோம், அது மக்களை சென்று சேருது, நடுவில் விளம்பரங்கள் வருது, அந்த விளம்பரத்துக்கான காசை யூடியூப் கலெக்ட் பண்ணிக்குது, அதில் ஒரு ஷேரை வந்து இங்கே கொடுக்குறாங்க சேனல் ஓனர்ஸ்க்கு. இது எப்படி இருக்குது இந்த ஸ்ட்ரக்சர்? ஆனால் அந்த மாதிரி டுபாகோர் ஆப்பில் என்ன ஸ்ட்ரக்சர் தெரியுமா?
அவங்க சேனல் கிரியேட் பண்ணுவாங்க, அவங்களே விளம்பரத்தை போடுவாங்க. அவங்க விளம்பரத்தை அந்த விளம்பரத்துடைய லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த விளம்பரத்தை பார்த்தா அதுக்கு காசாம். எப்படி? அதாவது இங்கே ஒரிஜினலாக ஒரு ஃபார்மேட் இருக்குல்ல, அதோடைய டூப்ளிகேட் வெர்ஷன் கூட சொல்ல முடியாது, ஒரு டுபாகோர் வெர்ஷன் தான் இவனுங்க எடுத்துகிட்டு வந்து வீட்டிலேயே உட்காந்து நீங்கள் சும்மா விளம்பரம் பார்த்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு. அதை வந்து டுபாகோர்ரா அப்படின்னு சொன்னால் ஏன் யூடியூப்ல மட்டும் நீங்கள் சம்பாதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு முட்டா பீசுங்க கேட்க வந்துச்சு. இதை பற்றி 2 வருஷம் முன்னாடி வீடியோ போடும்போதே வந்தானுங்கன்னு வச்சுங்களேன். அவனுங்கெல்லாம் கடைசி வரையும் நம்ம சொல்லி புரிய வைக்கவே முடியாது. அங்கே வந்து வடிவேலு வந்து அந்த சின்ன பையன் வந்து பார்த்தீங்கன்னா திட்டி சண்டைக்கு இழுத்து கூட்டு போவான். இங்கே இந்த பாலா இருக்கார்ல, இங்கே இந்த மாதிரியான ஏகப்பட்ட வடிவேல்கள் இருக்கிறாங்க. இவங்க கிட்ட ரொம்ப நல்லவன் வல்லவன் கலியுக கர்ணன் வாழும் கடவுள் அப்படிங்கிற அந்த இமேஜை காட்டி அப்படியே பல வடிவேல்களை அள்ளி கூட்டு போயிட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டு கமிஷனை வாங்கிட்டு வந்துடுவார். இன்னும் சொல்லப்போனால் கமிஷனை வாங்கிட்டு தான் இவங்களை கூட்டு போய் அங்கே சேர்க்குறாரு. எல்லாம் அந்த ஆப் ப்ரொமோஷன் மூலிமா. இவர் வந்து சொல்கிறார்ல, நான் ஒன்றும் அந்த வீடியோ எடுத்து காசு சம்பாதிக்கலன்னு. 5 ரூபாய்க்கு ஒரு வேலை, அதுவும் ஒரு டுபாக்கு ஒரு வேலையை பார்க்குறது. நான் 5 லட்ச ரூபாய்க்கான ப்ரொமோஷன் இவருக்கு கிடச்சிரும். அதிலிருந்து எப்படி வருது வாய்ப்பெல்லாம்? ஏன் கடைக்கு வாங்க, இங்கே வாங்க, இந்த ஈவெண்ட்டுக்கு வாங்க, படத்தில் கூட நடிங்க. எப்படி வருது இதெல்லாம்? இவருடைய திறமையை பார்த்தா, திறமையை மட்டும் பார்த்தா இந்த புகழ் வெளிச்சம் இருக்குல்ல, இதுதானே. அது எப்படி வந்தது? இந்த மாதிரி 5 ரூபாய்க்கு பண்ண டுபாக்கு ஒரு ஹெல்ப்பை வீடியோ எடுத்து போட்டதுனால தானே, ப்ரொமோட் பண்ணதுனால தானே, அந்த பக்கா பேக்டு ப்ரொமோஷனை பண்ணதுனால தானே இவருக்கு இவ்வளோ புகழ், இவ்வளோ பெரிய வாய்ப்புகள், இவ்வளோ பணம், வருமானம் எல்லாம். இதெல்லாம் எங்கேருந்து வந்து? அந்த 5 ரூபா ஹெல்ப்லேருந்து தானே. உண்மையாக சொல்லணும்னா அவங்கள வச்சு தான் இவர் சம்பாரிச்சிட்டு இருக்கிற அப்படி. இது ரொம்ப சிம்பிளாக தெரியுதுங்க. ஆனால் சில ஆட்களுக்கு அறிவு கெட்ட முண்டங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பார்த்து கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களுக்கு தெரியாது. எத்தனை பேரை கூட்டு போய் அடகு வச்சிருப்பா அப்படி இவர். அது மாதிரி டுபாக் ஒரு ஆப்னால, ஒரு ஆப் இல்லை, மைத்ரி ஆப் அப்படின்னாங்க ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் ஆக்சிஜன் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு அதில் 2 பெண்கள் அவங்களும் இவரும் நடிச்சிருக்கிறார் அந்த விளம்பரத்தில். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் சொல்கிற மாதிரியான ஒரு வசனம் வச்சிருக்கிறாங்க. பாலா சார்னா நம்மளை மாதிரி வெத்தா, பாலா சார் கெத்து தெரியுமா, பாலா சார் கெத்தா என்ன பண்ணுவார், என்ன பண்ணதுனால கெத்து? அவர் இந்த ஆப் தான் யூஸ் பண்ணுறாராம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. அதாவது ஒரு ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் இருக்குது அமேசான் மாதிரி, அதெல்லாம் இல்லை, ஏற்கனவே இருக்கிற அந்த மாதிரியான ஆப்பு இன்னும் சில டுபாக் ஒரு ஆப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு இதில் வந்து நீங்கள் சம்பாதிக்கலாம். எப்படி சம்பாதிப்பீங்க? பொருள் வாங்குறது மூலிமா சம்பாதிக்கலாம், பொருள் வாங்குறது மூலிமா சம்பாதிக்கலாம், ரெஃபர் பண்ணுறது மூலிமா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கொள்ளையடிச்சிட்டு போனான்னு தெரியல. நான் செக் பண்ண வரையும் பார்க்கும்போது செப்டம்பர் 13 வரையும் இருந்திருக்கு லைவ்ல அந்த சைட்டு. இப்போ அந்த சைட்டு காணோம். அந்த ஆப் ப்ளே ஸ்டோர்ல இருந்திருக்கு, அந்த லிங்க்ல போனாலும் இல்லை. அந்த வெப்சைட்டை மூட்டு ஓட்டானாங்க. பாலா சார்னா நம்மள மாதிரி வெத்தா ஒரு கெத்து அப்படின்னாங்கல்ல, இந்த பாலா கலியுக கர்ணன் வாழும் கடவுள் விஜயகாந்த் சாருங்க, அடுத்த விஜயகாந்துங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்களா. அதை பற்றி அடுத்த வீடியோ போடுறேன் தனியாக இருக்கு. நல்லா பெருசாக ட்ரிகர் பண்ணதே பார்த்தீங்கன்னா 2-3 விஷயங்கள் தான். குறிப்பாக நான் சொல்லியிருந்த 2 விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, முதல்ல அன்னை தெரேசாக்கே ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபோர்ஸில் இவர் நிற்பார் பாருங்க. அன்னை தெரேசா இவ்வளோ தான் இருப்பாங்க. அவங்க கையை இப்படி பிடிச்சிக்கிட்டு அவங்க தோளில் கையை போட்டுட்டு அவங்க பாவமாக இருப்பாங்க, இவர் ஆறுதல் சொல்கிற மாதிரி இருப்பார் அன்னை தெரேசாக்கு. அந்த ஃபோட்டோ தான் ஃபஸ்ட்டு. அடுத்து இவர் ஹெல்ப் பண்ணும்போது ஒரு ஷார்ட் வீடியோ கூட பார்த்தேன். ஷார்ட் வீடியோவா இவருடைய இன்ஸ்டா வீடியோவான்னு தெரில. அது அதான் மலைவாழ் மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்களுக்கு ஆம்புலன்ஸ் தரேன்னு போனார்ல, அப்போ தான் ஒரு பாறை மேலே ஏறி நின்று அப்படி கை காட்டுவார். தூரத்தில் ஒரு வில்லேஜ் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இறங்கி இவர் நடப்பார், இவரோட சேர்ந்து நடப்பாங்க, வண்டியில் போவாங்க, இந்த மாதிரி ஷார்ட்லாம் போடுவாங்க. அதில் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா கண்டா வர சொல்லுங்க சாங்கு, எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங்கு, ரொம்ப அடிக்கடி கேட்குற சாங். ரொம்ப வருஷமாக அந்த எண்ணம் இருந்தது, ஒரு ஒப்பாரி சாங்கை வந்து அப்படியே கமர்ஷியலாக மாற்றினா எப்படி இருக்கும், கமர்ஷியல் ஹீரோக்கான ஒரு பிளேஸில் வச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்ம் மாற்றினா அடாப்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருந்தது உண்டு. நான் மாரி செல்வராஜ் நான் நினச்சதுக்கும் மேலே பெஸ்ட்டாக பண்ணியிருந்தார். ஸோ அதனால் அந்த சாங் அடிக்கடி கேட்பேன். அந்த சாங் எடுத்து போடுறாங்க, கண்டா வர சொல்லுங்க கர்ணனை கையோட கூட்டி வாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. கர்ணன், கலியுக கர்ணன் இவர். அது இப்போ அடுத்து எல்லாத்துக்கும் மேலே ட்ரிகர் பண்ணது விஜயகாந்த் சாரோட கம்பேர் பண்ணுறது இருக்குல்ல, அது தனியாக பேசுவோம் அடுத்த வீடியோ டெஃபினட்டாக அதுதான். இந்த வகையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் ராபின் ஹுட் தான். பேட்டன் ஸ்ட்ரைட்டாக ராபின் ஹுட் அப்படின்லாம் எடுத்துக்கூடாது. ஆக்சுவலி இவங்க எல்லாருமே பேச வந்து முட்டு கொடுக்க வந்ததெல்லாம் இன்னும் பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிறது சர்வதேச கைக்கூலி அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும்தான். அதை டைரக்டாக அவர் மீன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சமாக அறிவு இருக்கிற எல்லாருக்குமே. ஆனால் அறிவு கெட்ட முண்டங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்கல்ல, அந்த ஆட்களுக்கு தெரியாது. அவங்க எந்த அளவுக்குன்னா ஷகிலம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாலா கூப்பிடுறாரு, இவங்க வந்து மகனே அப்படின்னு கூப்பிடுறாங்க. பாலா இவங்கள அம்மான்னு கூப்பிட்டதுனால இவங்க இந்த தமிழ்நாட்டுக்கே தாய் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு ட்ராமா ஒன்று பண்ணாங்க பாருங்க. அவர்கிட்ட பாலா கிட்ட கேட்குறாங்க, பாலா ஸ்கேம் அப்படின்னு அவங்க சொன்னால் நான் உன்னை ராபின் ஹுட்னு சொல்வேன் அப்படின்னு சொல்கிறதுக்கே அவர் அமைதியாக இருந்துடுறாரு, சிரிச்சுக்கிட்டு ஏற்றுக்கிறாரு. அவர் என்ன சொன்னாலும் ஏற்றுப்பார், நீ தான் வாழும் கடவுள்னாலும் ஏற்றுப்பார்ல அவரு. அதை சொல்லிட்டு, பாலா நீ இதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ணுறதை நிப்பாட்டிடுவியா, தொடர்ந்து பண்ணுவியா அப்படின்னு கேட்க, நான் தொடர்ந்து பண்ணுவேன் அப்படின்னு அவர் சொல்ல, that is my boy my love, இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், இப்படி தான் நீ சொல்லுவேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அதை இங்கே சொல்ல வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
குமார், யார் இவங்க? அதாவது அவன் வந்து சரி, அந்த பாலா சார் வந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டதுனால இவங்க தமிழ்நாட்டுக்கே தாய் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா சோட்டா பாப்பாக்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படி ஒரு ட்ராமா பண்ணுறாங்களாம். நிறுத்துருவியா அப்படின்னு கேட்க அவர் சாச்சா சான்ஸே இல்லை, தொடர்ந்து பண்ணுவேன், சாகிற வரை பண்ணுவேன் அப்படின்லாம் வேற சொல்லியிருக்கா. அப்படி சாகிற வரை சீட்டிங் பண்ணுவியாப்பா, அவ்வளோ நம்பிக்கை, மக்கள் ஏமாந்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான டுபாகோர் ஆப்புக்கெல்லாம் ப்ரொமோட் பண்ண வர்றேன்னா ஒரு முறை இல்லைங்க, எப்படிங்க தொடர்ந்து டுபாகோர் ஆப்லாம் வருது? நீ ஆம்புலன்ஸ் கொடுத்தா அது டுபாகோரா இருக்குது, நீ ஆப் ப்ரமோட் பண்ணால் அது டுபாகோரா இருக்குது, ஆனால் நீ கலியுக கர்ணன், இதை நம்பணும். அறிவு கட்ட முண்டங்களா அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அந்த கூட்டங்கள் வேணா நம்பலாம், மக்கள் நம்ப மாட்டாங்க. அறிவு கெட்ட முண்டங்களா அப்படின்னு கேட்குற இந்த மாதிரி ஆட்கள் மட்டும் இல்லை, பெட்டிங் ஆப் ப்ரமோட் பண்ணுறவங்க கூட பார்த்தீங்கன்னா வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கிறான் இந்த டுபாகூருக்கு. எங்கேருந்து வருது தைரியம்? சிம்பிள், எல்லாம் ஒரே கூட்டம் தானே, அதனால வந்து முட்டு கொடுக்க வர்ற அப்படி. இப்போ தலைவனும் பார்த்தீங்கன்னா அடுத்து அங்கே தான் போயிருப்பா. அப்படி கூட்டத்தை சேர்த்துக்கிட்டே வந்தார், பெரும் கூட்டம் வந்துட்டே இருந்துச்சு. உமாபதி சார் மட்டும் இன்னும் கொஞ்சம் லேட் பண்ணியிருந்தாருன்னு வச்சுங்களேன், பெருசாக எடுத்துகிட்டு போய் அந்த பெட்டிங் ஆப்பில் தான் அடகு வச்சிருப்பா. அப்படி நல்ல வேளை அவர் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார் சீக்கிரமாக, நிறைய பேரை காப்பாற்றி விட்டுருக்கிறாரு. அந்த 4 பேர் ஹெல்ப் பண்ணுறதாண்டா இன்வெஸ்ட்மெண்ட்டேவ இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறான், இங்கே அறுவடை பண்ணிட்டு இருக்கிறான். ஆனால் ஆக்சுவலி இவன் சொல்லுவாங்கல்ல, வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு. இவங்க என்னதான் டைவர்ட் பண்ணுறதுக்கு அந்த பாலா முதல் இந்த அறிவு கெட்ட முண்டங்களா அப்படின்னு கேட்குறாங்கல்ல இந்த அறிவாளி, இவங்க வரை அந்த சர்வதேச கைக்கூலி அப்படிங்கிற அந்த ஒரு வேர்டை எடுத்துக்கிட்டு போய் ஒளிச்சிடணும் ஒளிஞ்சிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணாலும் ஒரு விஷயம் செம்ம சூப்பராக இருக்குங்க. இவர் எப்படி பார்த்தீங்கன்னா 5 பைசா டுபாகூர் வேலையை பார்த்துட்டு அங்கே 5 லட்ச ரூபாய்க்கான ப்ரமோஷன் எடுத்தார்ல, அதே பேட்டர்ன் தானே அங்கே இருக்கு. உமாபதி சார் தெரிஞ்சு பண்ணாரா தெரியாம பண்ணாரான்னு எனக்கு தெரில, ஆனால் எப்படி பார்த்தாலும் அது மாஸ்டர் ஸ்ட்ரோக் சார் அப்படின்னு தான் சொல்லணும். அதான் ஒரு லோக்கல் டுபாகூர் எடுத்துட்டு போயிட்டு இன்டர்நேஷ்னல் சர்வதேச கைக்கூலி அப்படின்னு கம்பேர் பண்ணார்ல, கிட்டத்தட்ட அதே பேட்டர்ன் தானே பாலா பண்ணிட்டு இருந்தது. இந்த பாலாவுடைய பேட்டர்ன்லேயே பாலாவை போட்டு வெளுத்து விட்டுருக்காரு உமாபதி சார் அப்படின்னு தான் சொல்லணும். Master stroke sir. அறிவு கெட்ட முண்டங்களா அப்படின்னாங்கல்ல அந்த Sasikala madam, sorry Shakeela madam. Kumar, யார் இவங்க? உமாபதி சார் ஆதாரங்கள்லாம் எடுத்து வெளியிட்டார்ல, அதுக்கப்புறம் அவங்கள பார்த்தீங்களா? யாரா? அதான் இந்த அறிவு கெட்ட முண்டங்களா அப்படின்னு கேட்டாங்கல்ல அந்த ஷகிலா மேடம், அவங்கள தான். யாராவது பார்த்தீங்களா? விஜயகாந்த் அப்படிங்கிற மாபெரும் கலைஞன், மாபெரும் மனிதன் இருக்கார்ல, அவருடைய இமேஜை திருட பார்த்த ஒரு டுபாகூர் வேலையையும் இந்த டுபாகூர் பண்ணிருக்கிற. அப்படி அந்த ஃபர்னிச்சரை தூக்கி போட்டு அடுத்த வீடியோவில் உடைக்கலாம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.